வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம புளியங்குடியில அழகான வீடு, தெற்கு பார்த்த கட்டிய வீடு விற்பனைக்கு உள்ளது. மூணு சென்ட் இடத்துல ஆயிரத்து நானூற்று ஐம்பது சதுர அடியில தெற்கு பார்க்க இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் சொல்றாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன் என இந்த வீடு ரொம்ப அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. புளியங்குடி காய்கறி மார்க்கெட்டிலிருந்து கொஞ்சம் தூரத்துல இந்த வீடு இருக்கு. சுத்தி நிறைய வீடுகள் இருக்கு. ஒரு நல்ல அழகான ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த வீடு வாங்குவதற்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்கு. லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி விடலாம். நாற்பது அடி பெரிய தெருவில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ள ஒரு Car parking. மாடிக்கு போகும்படி வீட்டுக்கு வெளியில அமைச்சு கொடுத்திருக்காங்க. வருங்காலத்தில் மாடியில நீங்க தனியா ஒரு வீடு எடுத்து வாடகைக்கு விட்டுக்கலாம். பார்க்கிங்கோட சைடு சுவற்றில் டைல்ஸ் ஒட்டி பினிஷ் பண்ணியிருக்காங்க. அதுலயே கோல்டன் பினிஷ்ல ரொம்ப அழகா வடிவமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில ஒரு பாத்ரூம் வச்சு கொடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட விலை ஐம்பத்தைந்து லட்சம், குறைத்து பேசிக் கொள்ளலாம். நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கித் தருகிறோம். வீட்டோட சிட் அவுட் ஏரியா ஆறுக்கு பத்துங்கிற சைஸ்ல அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சிட் அவுட் முடிஞ்சதுமே வீட்டோட ஹால் பதினாறுக்கு பதினாறு என்கிற சைஸ்ல நல்ல பெரிய space and hall false ceiling work பண்ணிருக்காங்க. டிவி யூனிட், பூஜை ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு இருக்காங்க. நேர்த்தியான கட்டமைப்பில இந்த வீடு பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டை நீங்க ஒரு வாட்டி விசிட் பண்ணும்போது முதல் தடவையே இந்த வீட்டை உங்களுக்கு வாங்க தோணும். அந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியா இந்த வீடு வடிவமைத்து கட்டி கொடுத்திருக்காங்க. புளியங்குடி பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து போகும் தூரத்தில் இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன் இருக்கு. பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல வடிவமைத்துள்ளனர். கப்போர்ட் ஒர்க் பண்ணி இருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் இருக்கு.
Bedroom size பத்துக்கு பத்துங்கிற சைஸ்ல வடிவமைத்துள்ளனர். கப்போர்ட் ஒர்க் பண்ணி இருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் இருக்கு. வடகிழக்கு திசையில கிச்சன் வச்சிருக்காங்க. அளவு ஆறுக்கு பத்து. வடக்கு கிழக்கு திசையில் போர் இருக்கு. இந்த வீட்டை உங்களுக்கு வாங்கணும்னு நினைத்தால் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடு பிடித்திருந்தால் வீடு ஓனர் கிட்ட பேசி முதல் மாடி பால்கனியில் ரிலாக்ஸ் பண்ணுவதற்கு அமைத்துள்ளனர். மாலை நேரத்தில் அழகான மேற்கு தொடர்ச்சி மலையை பால்கனியில் உட்கார்ந்து ரசித்துக் கொண்டே இருக்கலாம். சுற்றிலும் வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த வீடு அமைந்துள்ளது. இந்த வீட்டை நீங்க வாங்க நினைச்சீங்கன்னா உடனே கால் பண்ணுங்க. நன்றி.